எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம நவராத்திரி தினங்களில் அம்பாளை பூஜை பண்ணுறதுக்கு உரிய முக்கியமான அம்பாளோட நூற்றி எட்டு நாமாக்களை பார்க்கலாம். அம்பாளோட நூற்றி எட்டு பெயர்கள் கொண்ட ஒரு ஸ்தோத்திரம் இது. இந்த நாமாக்களை சொல்லி அம்பாளை நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம எல்லா விதமான ஸ்லோகங்களையும் பாராயணம் பண்ண புண்ணியம் பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது நவராத்திரி ஒன்பது தினங்களில் முதல் மூன்று நாள் துர்க்கைக்கு, அடுத்த மூன்று நாள் லக்ஷ்மிக்கு, அதுக்கு அடுத்த மூன்று நாள் சரஸ்வதிக்கு நம்ம பிரிச்சுண்டு அதற்குரிய போற்றிகள், அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம், திரிசதி இப்படியெல்லாம் நம்ம சொல்லி அர்ச்சனை பண்ணுவோம் அல்லது பாராயணமாக பண்ணுவோம். தேவி மகாத்மியம், லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம பாராயணமாக பண்ணுவோம். இதில் உள்ள முக்கியமான அம்பாளோட பெயர்கள் எல்லாம் தொகுத்து உள்ள ஒரு அற்புதமான நாமாக்கள் இந்த நூற்றி எட்டு நாமாக்கள். அம்பாளுடைய முக்கியமான நூற்றி எட்டு நாமாக்கள் கொண்ட ஒரு தொகுப்பு இது. இந்த நூற்றி எட்டு நாமங்களை பெயர்களை சொல்லி பூ போட்டு நம்ம அர்ச்சனை மாதிரி பண்ணி இந்த ஒன்பது நாளும் பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. எல்லா ஸ்லோகங்களையும் படித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இது வந்து இந்த நாமங்களை, இந்த பெயர்களை நம்ம அப்படியே சொல்லி பூஜை பண்ண வேண்டியதான். ஓம் நமக இதெல்லாம் சேர்த்துக்க வேண்டாம், போற்றி இதெல்லாம் எதுவுமே சொல்ல வேண்டாம். வெறுமனே அந்த பெயர்களை சொல்லி குத்து விளக்குலேயோ கலசத்துலேயோ இல்லை சுவாமிக்கு முன்னாடியோ நம்ம பூக்கள் போட்டு அர்ச்சனை மாதிரி பண்ணி தூப தீபம் காட்டி அன்னைக்கு என்ன நைவேத்தியமோ அதை பண்ணினா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். மற்ற எந்த ஸ்லோகமும் பாராயணம் பண்ண அவகாசம் இல்லாதவா இந்த நூற்றி எட்டு பெயர்கள், அம்பாளுடைய இந்த அற்புதமான நூற்றி எட்டு பெயர்களை சொல்லி பூஜை பண்ணினாலே போதும், நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். டைம் இருந்தால் எல்லாமே பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த நூற்றி எட்டு பெயர்களை மட்டுமே சொன்னால் போதும். அந்த பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். துர்கா, ஜெகதம்பா, கௌரி, பிரம்மச்சாரிணி, அம்பிகா, சாமுண்டா, மாகேஸ்வரி, கடகதாரிணி, சூலதாரிணி, அபராஜிதா, சதாஸ்வாஹா, கூஷ்மாண்டா, மகாகௌரி, சசி, தேவசேனா, கௌமாரி, சங்கரி, சரஸ்வதி, மகாமாயா, பத்ரகாளி, நலகுமாரி, ஆதிசக்தி, வைஷ்ணவி, பிரசண்டிகா, திரிநேத்ரா, பிராமி, மிருகவாகி, விஜயா, மாலாதாரிணி, நாராயணி, அஜிதா, யசஸ்வினி, சைலபுத்ரி, காலராத்திரி, பத்மா, ஜெயா, ஐந்தரி, துவாரவாசினி, அமிர்தகலா, சண்டிகா, சர்வமங்களா, நீலக்ரீவா, தண்டினி, ஸ்கந்தமாதா, காத்யாயனி, மேதா, சபரி, ஈஸ்வரி, சங்கினி, சித்திரகண்டா, காமாட்சி, தனுர்தரி, வஜ்ரதாரிணி, பவானி, லக்ஷ்மி, விஷயா, வாராகி, ஜெகஜனனி, மாதங்கி, அக்னிசக்தி, வாருணி, சூலேஸ்வரி, மகாதேவி, காமினி, காயிகா, விந்தியவாசினி, சைஜசி, ஊர்த்துவகேசினி, பார்வதி, ஜுவாலாமுகி, வஜ்ரஸ்ஸா, பைரவி, சேஷமங்கரி, ஷமா, ஸ்வாஹா, மங்களா, குலேஸ்வரி, லலிதா, கிரகேஸ்வரி, பகவதி, மகாபாலா, ஸ்ரீதேவி, கல்யாண சோபனா, முகுடேஸ்வரி, அபேதா, கோபேரி, சக்ராணி, பத்ரகாளி, சிவா, ஸ்வதா, சந்திரகண்டா, அம்பிகா, பூதனா, சம்புமோகினி, மகிஷவாகினி, தலவாசினி, தஷ்ட்ராகாளி, வாகேஸ்வரி, சூடாமணி, சதேஸ்வரி, மோகினி, சுபதா, கபாலினி, தாத்ரி, ஜெயந்தி, நாரசிம்ஹி. இதுதான் அந்த நூற்றி எட்டு பெயர்கள். இந்த பெயர்களை நார்மலாக இந்த பெயர்களாகவே உச்சரித்து அம்பாளோட பாதத்தில் பூக்களை போடணும். ஓம் நமக போற்றி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த நாமாக்களை, அம்மனோட இந்த நாமங்களை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில், அமாவாசை பௌர்ணமி தினங்களில் தினமுமே விளக்கேற்றி வச்சுட்டு மாலை நேரங்களில் பாராயணம் பண்ணால் ரொம்ப விசேஷம். நவராத்திரி காலங்களில் கண்டிப்பாக இந்த ஸ்லோகத்தை, இந்த நாமங்களை சொன்னால் பெரும் புண்ணியம், நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் நான் சந்திக்கிறேன். நூற்றி எட்டு பெயர்களையும் என்னால் அட்டஸ்டேஷனில் எப்படி கொடுக்குறதுன்னு தெரில. நூற்றி எட்டு பெயர்களையும் டைப் பண்ணியிருக்கேன். மறுபடியும் டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணுறதுங்கிறது சுலபம் இல்லை. அதனால் ஸ்க்ரீனில் தெரியிற இந்த பெயர்களை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஒன்று ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நோட்டில் எழுதி வச்சுட்டு பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் என்னோட நவராத்திரி நமஸ்காரங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.